Thanks.
Anand sir போலாமா?
ஆ எஸ், நான் வரேன்.
ம்
என்ன சார் தேடுறீங்க?
சாவி லதா, சாவி காணுமே.
சாவி இருங்க, என் பர்ஸ்ல இருக்கான்னு பாக்குறேன். ஏன் சாவி மட்டும்தானே இருக்கு?
அப்படின்னு ஓ சாவி கொடு. ராத்திரி ப்ரோக்ராம் முடியறதுக்கு பன்னெண்டு ஒரு மணி ஆயிடும். ஏன் வீணா உன்னை டிஸ்டர்ப் பண்ணும்? நான் பாட்டு கதவை திறந்துட்டு வந்து படுத்துறேன்.
இல்ல, நான் மாலதி வீட்டு போயிட்டு வரலான்ட்டு இருக்கேன்.
வெளியே மழை பயங்கரமா பெஞ்சிட்டு இருக்குது, தனியா மாலதி வீட்டுக்கு போறியா? வேண்டாம் வேண்டாம்.
பக்கத்துல தானே இருக்கு, சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன். எனக்கும் தனியா இருந்தா போர் அடிக்கும்.
ஆமா, தனியா அந்த வீட்டுல நீ என்ன பண்ணுவ? ஆ, பொண்ணு பண்றோம். நாங்களும் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு இங்கே இருக்கிறோம். எல்லாரும் ஜாலியா உட்காந்து பேசி.
ஐயோ, நான் அதுக்காக சொல்லல. சரி, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் வீட்லயே இருக்கேன்.
குட்.
ம்
சாவி பேண்ட் பாயிண்ட்ல இருக்கு சார். எந்த லட்சணத்துல தேடி இருக்கிறேன் பாருங்க. ஓகே, வரேன். வாங்க
நாளைக்கு ஊருக்கு போறேன், அப்புறமா சந்திக்கிறேன்.
ம் Good night.
Good night. Bye.
வாங்க ஆனந்த் சார், போலாம்.
என்னங்க?
பணம் எடுக்க மறந்துட்டு லதா குட்டி.
ஐயோ, இருங்க இருங்க விஜய், நான் எடுத்து கொடுக்குறேன். ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கேட்கணும்.
ஐயோ இருங்க, நானே எடுத்துக்கிறேங்க.
ப்ளீஸ் விஜய், கொடுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன். ஐயோ கொடுங்க, என்ன கொடுங்க ப்ளீஸ் விஜய் ப்ளீஸ்.
ஓகே ஓகே, நீயே எடுத்துக்குடுற.
ம் ம் போதுமா?
Thank you.
இப்ப என்ன வேணும்?
கொடை கொடை ஆனந்த் சார் நினைச்சு வரல.
இருங்க, இங்கேயே இருங்க, வரேன். ம்
ஐ, புது கொடையா? எங்க?
இப்ப என்ன வேணும்?
உன்னை விட்டு பிரியவே எனக்கு மனசு இடலத்தா.
ம்
எக்ஸ்கியூஸ் மீ, அப்போ நான் கிளம்பட்டுமா? காலையில் ஆறு மணிக்கு ஃப்ளைட்டை பிடிக்கணும்.
என்ன சார் இன்னும் எவ்வளவு விஷயம் பாக்கி இருக்கு, அதுக்குள்ள போறேன். சரி வாட்ச் வேற உள்ள. டைம் என்ன சார்?
சரியா பதினொன்று அடிச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது.
கொஞ்சம் இருங்க சார், பிசினஸ் விஷயமா அவசரமா ஒருத்தருக்கு ஃபோன் பண்ண வேண்டியிருக்கு. பண்ணிட்டு உடனே வந்துடுறேன்
ஹலோ ரீட்டாவா? நான் அம்பலம் பேசுகிறேம்மா. ஆ டூ not five வந்துருமா.
சார்.
பேமெண்ட்டா? இது வரைக்கும் இந்த விஷயத்துல யாருக்கும் கடன் சொன்னது கிடையாது.
சார் ப்ளீஸ், நான்
As usual on the spot payment. ஓகேம்மா?
ப்ளீஸ் அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ண சார்.
என்ன சார் அர்ஜென்ட்டு? பெரிய உயிர் போகிற காரியமா? பாரு, இத்தனை காயின்ஸ் இருக்கு, இத்தனையும் பேசிட்டு தான் ஃபோன் உனக்கு.
பாஸ்ட்
ஹலோ.
Hello hello.
Hello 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 hello
Latha குட்டி,
hello Vijay, சீக்கிரம் வந்துருங்க.
ஏமா அழற? என்னாச்சு?
இங்க இங்க ஒரு ஆள் என்ன கொலை பார்த்தா.
என்ன கொல்ல வந்தானா? இப்ப அந்த ஆள் எங்க ஓடி போயிட்டானா?
இல்ல சத்துதான்.
My God. Latha, நான் சொல்றத நிதானமா கேட்டுக்க. நான் உடனே அங்க புறப்பட்டு வரேன். நான் வர்ற வரைக்கும் எதையும் தொடாத. இத பத்தி யாருகிட்டயும் பேசாத.
சரி விஜய், நீங்க சீக்கிரம் வந்துருங்க, சீக்கிரம் வந்துருங்க, எனக்கு பயமா இருக்கு.
சொதப்பிட்டா. லதா,
விஜய்,
லதா குட்டி, என்னாச்சுன்னு சொல்லு. பாஸ்டர்ட், என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா?
வந்து நான் போன் எடுக்க வந்த போது இந்த ஆள் என்ன கழுத்து நெருக்கி
ஓகே, காம் டவுன், காம் டவுன். பாரு பாரு, நீ அதிர்ச்சி அடைஞ்சிருக்க. Come on come on, relax. பேசாம படுத்துக்குமா. உனக்கு நல்லா ரெஸ்ட் தேவை. தூக்க மாத்திரை தர, நல்லா தூங்கு. Don't worry.
ஏன் லதா தூங்கலையா?
போலீஸ்க்கு ஃபோன் பண்ணீங்களா?
நீ ஃபோன் பண்ணலையா?
நீங்க தான் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிருக்கீங்களே.
நீ நீ போய் தூங்கல லதா குட்டி, நான் சொல்லிக்கிறேன்.
நீங்க ஃபோன் பண்ணுங்க.
Hello, Jayathri police station sir.
Yes,
நான் நம்பர் செவன் பாலாஜி அவென்யூ சாஸ்திரி நகர்ல இருந்து பேசுறேன் சார். இங்க வீட்டுல ஒரு ஆளோட பணம் கிடக்குது சார்.
உங்க பேரு?
ஆ விஜயகுமார்.
இறந்தவருடைய பேரு?
ஆ தெரியாது சார்.
மரணத்துக்கு காரணம் இயற்கையா இல்ல விபத்தா?
சார் அதெல்லாம் நீங்க வந்து பாத்துங்க சார் ப்ளீஸ்.
ஓகே, நாங்க வர்ற வரைக்கும் எந்த பொருட்களையும் தொடாதீங்க.
எப்போ வருவீங்க சார்?
இன்னும் பத்து நிமிஷத்துல அங்க இருப்போம்.
Thank you sir. Ah Latha இப்போ வந்துடுவாங்க.
வந்த கேள்விலாம் கேட்பாங்கல்ல.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உனக்கு ரெஸ்ட் தேவை, போய் படுத்துக்கிட லதா குட்டி. லதாவை பயமுறுத்த பயன்பட்டு இந்த லெட்டர் இப்ப என்ன காப்பாத்திக்க பயன்படும்.
டென்னிஸ் வீரர் மனைவி மீது கொலை வழக்கு. பிரபல சிஐடி இன்ஸ்பெக்டர் சங்கர் துப்பறிகிறார். மிஸ்ஸஸ் லதா, நேற்று ராத்திரி நடந்த சம்பவங்களை கொஞ்சம் விவரமா சொல்றீங்களா?
ராத்திரி டெலிபோன் பெல் சத்தத்தை கேட்டு எந்திரிச்சேன். அப்புறம் இங்க வந்து நின்று போன் எடுத்தேன்.
இங்க அப்படித்தானே வந்தீங்க, எதுக்கா இந்த பக்கம் வந்து போன் எடுத்தீங்க? அப்படியே எடுத்திருக்கலாமே.
இல்ல, நான் எப்பவுமே இந்த பக்கம் தான் போன் எடுக்கிறது. ஏன்னா ஏதாவது நோட் பண்ணிக்கணும்னா இப்படி எழுதிக்கலாம்.
ஓ, உங்களுக்கு வலதுகை பழக்கமா?
ஆ ஆமா.
சொல்லுங்க.
நான் போன்ல பேசிட்டு இருக்கும்போது அந்த ஆள் என் பின்னாலேயே வந்து என் கழுத்தை சுத்தி எதையோ போட்டு நெரிக்க ஆரம்பிச்சுட்டான்.
எதையோ போட்டு கழுத்தை நெரிச்சான்னு சொன்னீங்களே, அது என்னன்னு சொல்ல முடியுமா?
ஏதோ துணி, மஃப்ளரோ இல்ல ஸ்கார்ஃபாவோ இருந்திருக்கலாம்.
ம், அப்புறம்
அப்புறம் எப்படியோ திமிரி இந்த டேபிள் மேல விழுந்தேன்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இங்க இங்க ஒரு பேப்பர் நைஃப் என் கையில கிடைச்சது எனக்கு நினைவு.
நீங்க ரொம்ப பயந்து போயிருப்பீங்களே.
ஆமாங்க.
உங்களுக்கு உடனே போலீஸுக்கு போன் பண்ணணும்னு தோணலையா?
அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட போன்ல பேசினேன். அவரே போலீஸ்க்கு போன் பண்ணுவாருன்னு நினைச்சாங்க.
ம், அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவனை காப்பாத்துறதுக்காக நீங்க டாக்டரை கூப்பிட முயற்சி பண்ணீங்களா?
இல்ல, அந்த ஆளு செத்து போயிருந்தானே இன்ஸ்பெக்டர்.
அவன் செத்து போயிட்டான்னு நீங்க எப்படி முடிவெடுத்தீங்க? பல்ஸ் பாத்தீங்களா?
இல்ல,
பின்ன எப்படித்தான் முடிவு செஞ்சீங்க?
அசையாம இருந்த அந்த பாடியை பார்த்ததும் செத்து போயிட்டான்னு தெரிஞ்சது.
ம், நீங்க இதுக்கு முன்னால அந்த சதீஷ பாத்திருக்கீங்களா?
இல்ல, நான் பார்த்ததே இல்ல
மேடம், நல்லா யோஜனை பண்ணி சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர். நான் தான் சொல்றேனே, அந்த ஆளு நான் பார்த்ததே இல்ல, நான் அந்த ஆளு பார்த்ததே இல்ல. விஜய்.
இன்ஸ்பெக்டர் சார், லதா எவ்வளவு பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாயிருக்கா. அவரை செத்து போன அந்த ஆளை பார்த்ததே இல்லைன்னு சொல்றாள்ல. வீரா அவளை போட்டு குழப்பி அந்த குழப்பத்தை உங்களுக்கு சாதகமாக்க பாக்காதீங்க. அழாருமா.
மிஸ்டர் விஜய், அவங்க குழப்பத்தை நாங்க சாதகமாக்கிக்க பார்க்கல, எங்க குழப்பத்தை தீர்த்துக்க பாக்கிறோம். அந்த சதீஷ் இந்த வீட்டுக்குள்ள எந்த வழியா வந்திருப்பான்?
ஏன் சார் அவன் அந்த தோட்டத்து வழியா உள்
நோ நோ நோ, அவன் அவன் இந்த வழியாத்தான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கணும்.
எதை வச்சு சார் அப்படி சொல்றீங்க?
அவன் ஷூவை வச்சு.
ஷூவை வச்சுனா?
அவன் இந்த வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி தன்னுடைய ஷூவை இந்த புது கார்பெட்ல தேய்ச்சிருக்கான். ஏன்னா அவனோட ஷூவுல இந்த கார்பெட்ல இருக்கிற நார் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. நம்பர் டூ, நேத்து ராத்திரி நல்ல மழை பெஞ்சிருக்கு. தோட்டத்து வழியா வந்திருந்தா அவன் ஷூவுல சேறு சகதியும் ஒட்டிட்டு இருந்திருக்கணும். அதுவும் தவிர இந்த வீட்டுல அதுக்குண்டான தடயங்களும் இருந்திருக்கணும். அப்படி எதுவுமே இல்லை. சோ இந்த வழியாத்தான் அவன் வீட்டுக்குள்ள வந்திருக்கணும். ஆனா பூட்டி இருந்த கதவு வழியா அவன் எப்படி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருப்பான்?
ஏலத்த, நானும் ஆனந்த் பார்ட்டிக்கு போனதுக்கு அப்புறம் நீ எதுக்காச்சும் கதவு திறந்தியா?
இல்ல விஜய்.
அப்ப பர்ஸ் காணாம போச்சே, அப்ப அந்த சாவி அதுக்குள்ளதானே இருந்துச்சு?
ஆமா, பட் அந்த பர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறமும் அந்த சாவி அதுக்குள்ள இருந்துச்சே.
உங்க பர்ஸ் எந்த இடத்துல காணாம போச்சு?
சார், நானும் லதாவும் ஹோட்டல் ராஜுக்கு ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேன் சார். அப்பதான் சார் அந்த பர்ஸ் காணாம போச்சு.
பர்ஸ் திருப்பி கிடைச்ச போது அதுல இருந்த பொருள் எல்லாம் சரியா இருந்துச்சா?
வச்சிருந்த பணத்தை மட்டும் காணோம், மத்ததெல்லாம் அதுலயே பத்திரமா இருந்தது inspector.
Document, check books, letters அப்படி ஏதாவது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நல்லா நினைவுபடுத்தி சொல்லுங்க.
I am sure about it. எதுவுமே தொலைஞ்சு போல.
விஜய், காலையில தான் பேப்பர்ல பார்த்தேன். உடனே அடுத்த ஃபிளைட்ல திரும்பிட்டேன். என்னாச்சு?
ஆனந்த், இவர் தான் C I D inspector mister Shankar sir. இவர் வந்து
மிஸ்டர் ஆனந்த் பிரபல மேடை பாடகர். சமீபத்துல நீங்க சிங்கப்பூர் போயிருந்தீங்கல்ல?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்களை மாதிரி பிரபலமானவங்க எதை செஞ்சாலும் உடனே வெளியில வந்துரும். ஐ மீன் பேப்பர்ல வந்துரும். மிஸ்டர் ஆனந்த், உங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னா உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா?
Yes inspector.
உங்களுக்கும் மிஸ்டர் விஜய்க்கும் எவ்வளவு நாளா பழக்கம்?
சார் அது எப்படின்னா சார், இவரும் லதாவும் காலேஜில் படிச்சுட்டு இருந்தப்போ.
இன்ஸ்பெக்டர், இவருக்கும் எனக்கு ஒரு வாரமா தான் பழக்கம்.
ஆமா சார். ஆனா நேத்து ராத்திரி இவர் எங்க கூட தான் இருந்தாரு பார்ட்டியில.
ஓ மிஸ்டர் ஆனந்த், விஜய் உங்க கூட எத்தனை மணி வரைக்கும் இருந்தாரு?
ஆ சரியா, ராத்திரி பதினொன்று அடிச்சு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருந்தா சார்.
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
அவருடைய வாட்ச் ரிப்பேர் இன்னும் போயிருந்தது. யாருக்கோ டெலிஃபோன் பண்ணணும்னு சொல்லி அர்ஜென்ட்டா என்கிட்ட டைம் கேட்டாரு. அதான்
ம், அப்போ உங்க போனை எடுக்க வந்த போதுதான் உங்க மனைவிய அந்த ஆள் தாக்கி இருக்கணும் இல்ல?
ஆ
நேத்து நீங்க வீட்டுக்கு டெலிஃபோன் பண்ணீங்க. பிசினஸ் விஷயமா வேற யாருக்கோ டெலிஃபோன் பண்ண போறதா சொன்னீங்க.
ஆ
ஆமாங்க, நீங்க எதுக்கு போன் பண்ணீங்க?
ஆ மிஸ்டர் நடராஜோட அவசரமா பேச வேண்டியிருந்தது. அவரோட போன் நம்பரை வீட்டில் எழுதி வச்சிருந்தேன், அதுக்காக ஃபோன் பண்ணேன்
ஏன் நம்பர் டெலிபோன் டைரக்டரியில இல்லையா?
சார். எனக்கு மிஸ்டர் நடராஜோட பர்சனல் போன் நம்பர் தேவைப்பட்டது. அது டெலிபோன் டைரக்டரியில இருக்காது. அவர் இன்னைக்கு காலையில லண்டன் போக வேண்டி இருந்ததுனால நான் அவசரமா அவரோட பேச வேண்டியிருந்தேன்.
அப்புறமா அவரோட பேசினீங்களா?
இல்ல சார், நான் லதாவோட போன்ல பேசினதுக்கு அப்புறம், இந்த நிகழ்ச்சியை பத்தி கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு எதுவுமே தோணல சார்.
மிஸ்டர் ஆனந்த், உங்க டெலிபோன் நம்பரையும் வீட்டு அட்ரஸையும் இதுல குறிச்சு கொடுக்குறீங்களா? எங்களுக்கு தேவைப்பட்டாலும் தேவைப்படும். Anwar.
Yes sir.
Jeep ready ஆயிடுச்சா?
No sir.
இன்னுமா ஒர்க் ஷாப்ல இருந்து டூல்ஸ் வரல?
இல்ல சார்.
ம். விஜய், விஜய்.
Yes sir.
எங்க ஜீப் ரிப்பேர் ஆயிடுச்சு. உங்க காரோட டூல்ஸ் கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஓகே சார், வாங்க.
ம்.
I am really sorry for what has happened Latha.
உங்க ரெண்டு பேருக்கும் எத்தனை நாளா தொடர்பு?
என்ன சொல்றீங்க?
தொலைஞ்சு போன உங்க பர்ஸ் திருப்பி கிடைச்ச போது அதுல இருந்த ஒரு லெட்டர் காணாம போயிடுச்சு இல்ல?
இல்ல,
சரி, உங்க ரெண்டு பேரை பத்தின விஷயம் உங்க வீட்டுக்காரருக்கு தெரியுமா?
நீங்க பேசுறது எதுவுமே எனக்கு புரியல.
புரிஞ்சிக்க மறுக்கிறீங்க. போலீஸ்காரன் ஆதாரம் இல்லாம பேச மாட்டான். மிஸ்ஸஸ் லதா, மிஸ்டர் ஆனந்த் சிங்கப்பூர்ல இருந்து உங்களுக்கு எழுதின லெட்டர் இறந்து போன சதீஷ் பாக்கெட்ல இருந்தது.
எதுக்காக போய் சொன்னீங்க? சொல்லுங்க, எங்கிட்ட எதுக்காக போய் சொன்னீங்க?
அந்த கடிதத்தை பத்தி என் கணவருக்கு எதுவுமே தெரியாது.
ஓ, அப்போ இறந்து போன சதீஷ் அந்த லெட்டரை காட்டி உங்களை மிரட்டி பணம் கேட்டிருக்கான் இல்ல?
என்ன எதுவுமே கேட்காதீங்க பிளீஸ்.
இன்ஸ்பெக்டர், நீங்க சொல்ற மாதிரி லதாவை பணம் கேட்டு மிரட்டி லெட்டர் வந்தது என்னமோ உண்மைதான். ஆனா அத நீங்க சொல்ற அந்த சதீஷ் தான் எழுதினானா இல்ல வேற யாராவது எழுதினாங்களான்றது தெரியாது.
மிஸ்டர் ஆனந்த், மிஸ்ஸஸ் லதா பேர்ல உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்தா தயவு செஞ்சு குறுக்க குறுக்க பேசாதீங்க. நான் கேட்கிற கேள்விகளுக்கு இவங்களே பதில் சொல்லட்டும். மேடம், உண்மையை சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொல்ற உண்மைகள் கோர்ட்ல உங்களுக்கு சாதகமா பயன்படலாம். ஆனா உண்மைக்கு புறம்பா நீங்க என்ன சொன்னாலும் அது கோர்ட்ல உங்களுக்கு பாதகமா தான் பயன்படும். Be careful. Satish உங்களை எத்தனை தடவை சந்திச்சிருக்கான்?
சத்தியமா நான் அவனை சந்திச்சதே கிடையாது.
அப்ப அவன் எப்படி வாச வழியா உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சான்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுதான். இந்த வீட்டுக்கு ரெண்டு சாவி இருக்கு. அதுல ஒண்ணு என்கிட்ட இருக்கு, இன்னொன்னு
இன்னொன்னு என்கிட்ட இருக்கு சார்.
ஓ, சோ நீங்களா கதவை திறந்து விட்டு இருந்தா தான் சதீஷ் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க முடியும்.
ஏன் சார் இவ்வளவு கொல்ல வந்தவனுக்கு இவ ஏன் சார் கதவை திறந்து விடணும்?
இன்ஸ்பெக்டர், அவன் என்ன கொலை செய்ய முயற்சி பண்ணாலும் சொன்னா கூட நம்ப மாட்டேங்கிறீங்களே. பாருங்க, என் கழுத்துல இருக்கிற இந்த அடையாளத்தை பாருங்க.
இந்த காயங்களை நீங்களே ஏன் ஏற்படுத்திட்டு இருக்க கூடாது? அந்த ஆள் உபயோகிச்சதா சொல்லப்படுற ஸ்கார் உங்களது. இந்த கேஸை டைவர்ட் பண்றதுக்காக நீங்களே இப்படி செஞ்சிருக்கலாம் இல்லையா?
நீங்க தான் சார் டைவர்ட் பண்றீங்க. கேஸ சீக்கிரமா மூடி வைக்கிறங்கிற ஒரே காரணத்துக்காக ஒண்ணும் தெரியாத அப்பாவி பொண்ணு மேல பழி போடுறீங்க. She is innocent. கண்டிப்பா இந்த கொலையை அவ திட்டம் போட்டு செய்யல, தற்காப்புக்காக தான் செஞ்சிருக்கா. சட்டத்தை காப்பாத்துறவங்க தான் சார் போலீஸ். போலீஸ் சொல்றதெல்லாம் சட்டம் இல்ல. இனிமே நீங்க என் ஒய்ஃபு கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்ல. நான் என் வக்கீலுக்கு போன் பண்றேன்.
மிஸ்டர் விஜய், நிதானத்தை இழக்காதீங்க. நடந்தது என்னன்னு கரெக்டா உங்களுக்கு தெரியாது.
போதும் சார், இனிமே பேச வேண்டியதை கோர்ட்ல.